பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வயநாட்டில் ஏற்பட்ட பேரிடர் குறித்து மத்திய அரசு முன்கூட்டியே எச்சரித்தது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியதில் தனக்கு எந்த முரண்பாடும் இல்லை என்று கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட முண்டகை, சூரல்மலை, மேப்பாடி ஆகிய மலை கிராமங்களில் மீட்பு பணிகள் நடந்து வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கேரள மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான், உயிரிழந்தவர்களின் பெரும்பாலான உடல்கள் கிராமத்தில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. கிராமங்கள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் சாலியார் ஆறுதான். இந்த ஆறு நிலச்சரிவு காரணமாக தனது போக்கை மாற்றியது. இதனால் கிராமத்திற்குள் வெள்ளம் புகுந்து சூறையாடிவிட்டது. தற்போது மீட்பு பணி மற்றும் நிவாரணம் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எல்லோரும் அங்கே அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். ஆறு தன்னுடைய போக்கை மாற்றியுள்ளது. மீண்டும் பழைய இடத்திற்கு போக்கை மாற்றலாம். அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, ஆற்றங்கரையோரம் உள்ளவர்களும் முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என்றார். அப்போது நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்ததாக அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஆனால் கேரள மாநில முதல்வர் பினராயி விஜயன் முப்பதாம் தேதி காலையில்தான் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். இந்த விஷயத்தில் ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்துவது போல் தெரிகிறதே என்று நிருபர் எழுப்பிய கேள்விக்கு, இந்த விஷயங்களை கணக்கிடுவதற்கு இது நேரம் இல்லை, எனவே அந்த பிரச்சினைக்குள் நான் செல்லக்கூடிய நிலையில் இல்லை. நோயாளிகள் அவர்களது உறவினர்களை சந்திக்க மக்களின் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உள்துறை மந்திரி அமித்ஷா எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக சொல்கிறார். அதை சந்தேகப்பட எந்த காரணமும் இல்லை என்று ஆளுநர் சாமர்த்தியமாக பதில் கூறினார்.